S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான அழகில் சிறந்த ஜெர்சி கிராஸ் கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நமக்கும் ஊக்கமாக இருக்கும். சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக வருதுங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. இன்னைக்கு அதிகாலையில் சூப்பரான தாயை போல் ஒரு வளமான ஒரு கிடாரி கன்றுன்றுங்க. நல்ல அருமையான மாடுங்க, நல்ல பெருங்கன்றாக இருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு அதிகாலை கன்று என்ற மாடு. மாட்டோட இனத்தை பொறுத்த வரைக்கும் சிந்து கிராஸ் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சுத்தமாக ஒரே கலருங்க, எங்கேயும் கலர் மாற்றம் இல்லாத ஒரே கலரில் அழகான சிந்து கிராஸ் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாம் ஈத்து மாடு. இந்த மாட்டோட பல் என்னன்னு பார்த்தோம்னா வெறும் ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்தில் நல்ல டக்கரான அருமையான ஒரு கிடாரி கன்றோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தங்க. தாயை போலவே நல்ல ஒரு பால் வர்க்கமான கன்றாவே இந்த செவலை கன்று அமைஞ்சிருக்கும். அந்த தாய்க்கு நிகரான கலரில் இருக்கு பாருங்கள் இந்த கன்று பார்க்கறதுக்கு. மாடு நல்ல ஒரு குணமான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட கறவையை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடியமை பார்த்தீங்கன்னா நல்லா இலவ மடி, நல்லா அகல பிரித்து பெருமடியாக எடுத்துருக்குங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நீங்களே பார்க்கலாங்க. நல்ல தூர தூரமாக ரொம்ப ரொம்ப அருமையான ஸ்பேஸில் நல்ல மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ எதுக்காக இருந்தாலும் நல்ல உகந்த மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். மடி அமைப்பு கண்ணில் ஒத்திக்கிற அளவுக்கு இருக்குங்க. மாட்டோட விற்பனை விலை ரீசனபிள் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியா பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. இளம்பொருள் ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்தில் அருமையான கன்று மாடுங்க. முகலட்சணம் டக்கராக இருக்குது, உடலமைப்பு டாப்பாக இருக்குது, மாடு மொத்தத்தில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தாயும் கன்றுமே நல்ல அருமையான ஜோடியாக இருக்குது பார்க்குறதுக்கு. பதினைந்து லிட்டர் கறவை திறனில் நல்ல ஜெர்சி கிராஸில் நல்ல மாடாக பார்க்குறேன். நல்ல ஃபேட்டஸ்னு வேணும், கிளைமேட் தாங்கணும், இப்படி எல்லாத்துக்கும் தேவையான மாடுனா இந்த ஒரு மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த மாட்டை எடுத்துக்கலாம். விற்பனை விலை என்னென்னு பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க. ரீசனபிள் ப்ரைஸ் தான். அந்த விலையை கூட்டி குறைச்சே தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி சொன்ன விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். சுழி தவறு ஏதேனும் இருக்கான்றதையும் மாட்டின் உரிமையாளர் காட் காட்டுறாருங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக இந்த மாட்டை கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னாலும் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாம். தேவையான டீட்டெயிலையும் நாம் கொடுத்துட்டோங்க. நன்றி.